Welcome to MAHEMATHSCLASS. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம் வடிவியலில் எடுத்துக்காட்டு 4.1 தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வந்து முக்கோணத்தின் சமனின்மை வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, போய் பார்த்துட்டு வாங்க. இப்போ வாங்க கணக்கு பார்க்கலாம். எடுத்துக்காட்டு 4.1, 7 சென்டிமீட்டர், 10 சென்டிமீட்டர் மற்றும் 5 சென்டிமீட்டர் ஆகிய பக்க அளவுகளை கொண்டு ஒரு முக்கோணம் அமைக்க இயலுமா? கொடுத்துருக்காங்க. 7 சென்டிமீட்டர், 10 சென்டிமீட்டர் மற்றும் 5 சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. அதை எடுத்து எழுதிக்குவோம். இதை வச்சுக்கிட்டு ஒரு முக்கோணம் அமைக்க இயலுமான்னு தான் கேட்குறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து நமக்கு வந்து சமனின்மை பண்புனா என்னன்னு தெரிஞ்சாதான் நம்ம வந்து இதை வந்து முக்கோணம் அமைக்க முடியுமான்னு தெரியும். இது வந்து சமனின்மையோட பண்பு வந்து நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம் நம்ம சேனலில். அந்த வீடியோவை போய் பார்த்துட்டு இந்த கணக்கை வந்து பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இப்போ வாங்க நம்ம கணக்கு பார்க்கலாம். ரெண்டு சிறிய அளவுகளை எடுத்துக்கிட்டு மூணாவது ஒரு உள்ள அளவோட ஒப்பிட்டு பார்க்கணும். இதில் ரெண்டு சிறிய அளவுகளை எடுத்துக்கிட்டு மூணாவது அளவுகளை வந்து ஒப்பிட்டு பார்த்தோம்னா, அதுக்கு முன்னாடி நம்ம வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெண்டு சிறிய அளவுகளை எடுத்துக்கிறேன். 7 சென்டிமீட்டர், 5 சென்டிமீட்டர்னு எடுத்துக்கிறேன். இதோட கூடுதல் வந்து 10 விட பெருசாக தான் இருக்குன்னு சொல்கிறாங்க சமனின்மை பண்பு. அதே மாதிரி இரு சிறிய அளவுகளின் கூடுதல், இப்போ ரெண்டு சிறிய அளவுகளை எடுத்தேன்ல, அந்த ரெண்டு சிறிய அளவுகளையும் வந்து நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு இரு சிறிய அளவுகளின் கூடுதல் ஈக்குவல் டு எத்தனை? 5 7. அப்போ 5 7 ப்ளஸ் 5, 7 ப்ளஸ் 5, 7 5 கூட்டினோம்னா 12, 12 சென்டிமீட்டர். இப்போ இந்த 12 சென்டிமீட்ரு மூன்றாவது பக்க அளவோட பெருசாக தான் இருக்கணுங்கிறாங்க. இப்போ 12 மூன்றாவது பக்க அளவுனா 10 சென்டிமீட்ரு, 10. இப்போ 10 விட 12 பெருசாக இருக்கனால தான் 12 கிரேட்டர் தென் 10 அப்படின்னு போட்டிருக்கோம் நம்ம. ஓகேவா? இது புரிஞ்சிச்சா? இது எப்படி எழுதணும்? ரெண்டு பக்கங்கள அளவோட எடுத்து கூடுதல் வந்து மூன்றாவது பக்க அளவுடன் அதிகமாக இருக்கும். இதுதான் சமணி பண்பு, சமனின்மை பண்பு. இரு சிறிய பக்கங்களின் கூடுதல் மூன்றாவது பக்க மூன்றாவது பக்கத்தை விட அதிகமாக இருக்கும். நான் சொன்னதை அப்படியே சென்டென்ஸாக எழுதியிருக்கோம், அவ்வளோதான். இரு சிறிய பக்கங்களின் கூடுதல் மூன்றாவது பக்கத்தை விட அதிகமாக உள்ளது. ஓகேவா? இது அப்படியே சென்டென்ஸாக எழுதியிருக்கோம், அவ்வளோதான். அப்புறம் எனவே கொடுக்கப்பட்ட அளவுகள் முக்கோணம் அமைக்க இயலுமான்னு கேட்டிருக்காங்களா, அதுக்கு நம்ம வந்து ஆன்சர் எழுதணும். எனவே கொடுக்கப்பட்ட அளவுகளை கொண்டு முக்கோணம் அமைக்க இயலும். ஒரு முக்கோணம் அமைக்க இயலும். ஒரு முக்கோணம் அமைக்க இயலும். இயலும். அவ்வளோதான் இந்த கணக்கு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டன்.